யார் இந்த பீமாராவ்? புரட்சியாளர் முனைவர் பீமாராவ் அம்பேத்கர். நீங்கள் அரசு அலுவலகங்களுக்கு சென்று இருக்கிறீர்களா? அங்கு ஒரு மனிதர் நீல நிற மேல் சட்டையுடன் கையில் ஒரு புத்தகத்துடன் புகைப்படத்தில் காட்சி அளித்துக் கொண்டிருப்பார். அவர் யார் தெரியுமா? அவர் நமக்காக இந்திய நாட்டிற்காகவும் என்ன செய்தார் என்று தெரியுமா? வாருங்கள் பார்ப்போம். அண்ணல் அம்பேத்கர் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு ஏப்ரல் பதினான்காம் தேதி ராம்ஜி சக்பால் பீமாபாய் ஆகியோரின் மகனாக பிறந்தார். பெற்றோர் இவருக்கு பீமாராவ் ராம்ஜி என்று பெயர் சூட்டினார். இவர் சிறுவனாக இருந்தபோது இவருடைய தந்தை கார்கோன் என்னும் ஊரில் காசாளராக பணியாற்றி கொண்டிருந்தார். அப்பொழுது அம்பேத்கரும் அவருடைய அண்ணனும் அவருடைய அக்காவின் இரண்டு மகன்களும் விடுமுறைக்காக கார்கோனுக்கு ரயிலில் புறப்பட்டு சென்றார்கள். ரயில் மாசூர் என்கிற பகுதியை அடைந்ததும் இறங்கி மாட்டு வண்டியில் சென்றார்கள். மாட்டு வண்டி ஓட்டுநர் அவர்களை தீண்டத்தகாதவர்கள் என்று கருதி வண்டியை ஓட்டாமல் வண்டிக்கு பின் நடந்து சென்றார். அம்பேத்கரும் அவருடைய அண்ணனும் வண்டியை ஓட்டினார்கள். அவர்கள் செல்லும் பொழுது உணவு வைத்திருந்தார்கள். ஆனால் குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை. அங்குள்ள சுங்குவாச்சாவடியில் இருந்து ஒருவரிடம் தண்ணீர் தாருங்கள் என்று கேட்டார்கள். அதற்கு அந்த மனிதர், நீங்கள் யார் என்று கேட்டார். நாங்கள் மாஹர் என்று இருவரும் கூற தண்ணீர் இல்லை என்றனர் அந்த மனிதர். இந்த அனுபவங்கள் எல்லாம் அம்பேத்கர் விசாவுக்காக காத்திருக்கிறேன் என்கிற புத்தகத்தில் எழுதியிருக்கிறார். இன்றைக்கும் நமக்கு எளிதாக கிடைக்கும் அனைத்திற்கும் பின்பு அம்பேத்கர் போன்ற பல புரட்சியாளர்கள் அனுபவித்த அடக்குமுறைகளும் அதனை ஒழிக்க அவர்கள் எடுத்த முயற்சிகளும் காரணம் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. எல்லா துன்பங்களையும் கடந்து கல்வியை ஆயுதம் ஆக்கி தொடர்ந்து படித்தார் அம்பேத்கர். அமெரிக்காவில் முனைவர் பட்டம் பெற்றார். ரூபாயின் சிக்கலும் தீர்வும் என்கின்ற அவருடைய ஆய்வு புத்தகத்தை அடிப்படையாக கொண்டுதான் இந்திய ரிசர்வ் வங்கி அதற்கான வழிமுறைகளை வகுத்ததும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்தியா விடுதலை பெற்று நேரு தலைமையிலான அரசு அமைக்கப்பட்ட போது முதல் சட்ட மந்திரியாக நியமிக்கப்பட்டார். அப்பொழுது அவருக்கு இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை உருவாக்கும் பொறுப்பு கொடுக்கப்பட்டது. தேசமே வியக்கும் விதத்தில் சட்ட வரைவு குழுவினின் தலைவராக இருந்து அரசியல் அமைப்பு சட்டத்தை எழுதி முடித்தார். அரசியல் அமைப்பு சட்டம் இந்திய நாட்டின் பழமையான போக்கை உடைத்து புதுமையை விதைத்தது. உரிமையற்ற மக்களுக்கு உரிமை கொடுத்தார். தொழிலாளர்களுக்கான பதினான்கு மணி நேர வேலை நேரத்தை எட்டு மணி நேரமாக மாற்றியது. பெண்களுக்கான சொத்துரிமை, தத்தெடுக்கும் உரிமை, விவாகரத்து ரத்து உரிமை, மறுமணம் செய்வதற்கான உரிமை என எல்லா உரிமைகளையும் அனைவரும் பெற அடிப்படையாக இருந்தவர் அம்பேத்கர். அம்பேத்கர் இறக்கும் தருவாயில், நான் கஷ்டப்பட்டு இந்த தேரை இழுத்து கொண்டு வந்து இருக்கிறேன். இதை முன்னோக்கி நகர்த்தி விட்டாலும் பின் கொண்டு சென்று விடாதீர்கள். இருக்கிற இடத்திலேயே நிறுத்திவிடுங்கள் என்று கூறினார்.
நாம் அம்பேத்கர் சொன்னது போல சமூகம் என்கின்ற தேரை முன் நகர்த்த முயற்சி எடுப்போம். எழுதப் படிக்கத் தெரியும் அளவுக்கு மட்டும் கல்வி கற்காமல் நாம் முழுமை அடையும் வரைக்கு கற்போம். நாம் கற்ற கல்வியால் பிறருக்கு உதவிகள் செய்வோம். யாரையும் வேறுபடுத்தி பார்க்காமல் அனைவரையும் சமமாக பாவிப்போம். இதுவே அம்பேத்கருக்கும் நாம் செய்யும் சிறந்த அஞ்சலியாக அமையும். கற்பி ஒன்றே சேர், புரட்சி செய் என்கிறார் அம்பேத்கரின் வார்த்தைகள். அன்றாடம் செயல்படுத்தும் முயற்சி செய்வோம். அனைவரையும் மனித நேயத்துடன் பார்ப்போம்.